ஊரும் உறங்குதடி, உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. காகிதத்தில் எழுதி வச்சான் கரையாடிக்கும் முன்னு, கண்ணுக்குள்ள ஒளிச்சி வச்சேன் உன் உருவம் மறையலையேன். காகிதத்தில் எழுதி வச்சா கரையாடிக்கும் முன்னு, கண்ணுக்குள்ள ஒளிச்சி வச்சேன் உன் உருவம் மறையலையே. ஒத்த கல்லு மூக்குத்தி என்ன சுத்தி சுத்தி இழுக்குதடி. ஒத்த வகுடெடுத்த என் மாம மகளும் நீ, ஒத்த வகுடெடுத்த என் மாம மகளும் நீ. ஊரும் உறங்குதடி, உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உழுத புழுதியில உன் முகம் தெரியுதடி, கரிசா கிடந்த மனோ நந்தவனம் ஆச்சிதடி. உழுத புழுதியில உந்தன் முகம் தெரியுதடி, கரிசா கிடந்த மனோ நந்தவனம் ஆச்சிதடி. கருங்கல் பாறையில்ல என் மனசு, கருங்கல் பாறையில்ல என் மனசு, எனக்கு கணக்காக போட்டு விட்டா புவிலங்கு, எனக்கு கணக்காக போட்டு விட்டா கைவிலங்கு, எனக்கு கணக்காக போட்டு விட்டா புவிலங்கு, எனக்கு கணக்காக போட்டு விட்ட கைவிலங்கு. உன் மடியில் தலைய சாச்சி ஏன் உசுறு உருகி போச்சு, உன் மடியில் தலைய சாச்சி ஏன் உசுறு உருகி போச்சு. ஊரும் உறங்குதடி, உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை.
கருத்த முடியழகுவோம் கருமேனி தோளழகு, அதட்டி சிரிக்கையிலேவோம் கன்னத்தில குழியழகு. கருத்த முடியழகுவோம் கருமேனி தோளழகு, அதட்டி சிரிக்கையிலேவோம் கன்னத்தில குழியழகு. கருங்கல் சிலையும் கூட உன்னிறந்தான், கருங்கல் சிலையும் கூட உன்னிறந்தாம். உன்னை செலவாம செலவடிச்ச சிற்பியும் நாம், உன் சிறு இடையில் பூத்திருக்கும் வேர்வையும் நாம். உன்னை செதுக்காம செலவடிச்ச சிற்பியும் நான், உன் சிறு இடையில் பூத்திருக்கும் வேர்வையும் நான். ஏன் கண்ணுல வருது அழகி, நான் காத்திருக்க மன உருகி. ஏன் கண்ணுல வருது அழகி, நான் காத்திருக்க மன உருகி. ஏன் நெஞ்சில வருது சிறுக்கி, நினைச்சு தவிக்கிறேனே மன உருகி. ஊரும் உறங்குதடி, உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. குதிகாலு பாதத்திலே போட்டு விட்ட மருதாணி, செக்க செவந்ததடி செங்கருப்பு ஆனதடி. குதிகாலு பாதத்திலே போட்டு விட்ட மருதாணி, செக்க செவந்ததடி செங்கருப்பு ஆனதடி. மல்லிகைப்பூ மணக்குது உன் கூந்தலிலே, மல்லிகைப்பூ மணக்குது உன் கூந்தலில. நான் மறைஞ்சு நின்னு பார்த்தனடி உன்னழகு, என் மனசுக்குள்ள பூட்டி வச்சேன் உன் நினப்பு. நான் மறைஞ்சு நின்னு பார்த்தனடி உன்னழகு, என் மனசுக்குள்ள பூட்டி வச்சேன் உன் நினப்பு. நீ நெருப்பு அணிஞ்ச கருப்பு, இந்த உலக அழகில் நெருப்பு. நீ நெருப்பு அணிஞ்ச கருப்பு, இந்த உலக அழகின் நெருப்பு. ஊரும் உறங்குதடி, உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை.